அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற வசிய முறை கொஞ்சம் எளிமையானது, அதே சமயத்தில் நல்ல பலனை தரக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை. வசிய எந்திரம் மூலமாக நிரந்தர தீர்வு காண்றதுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு. பயன்படுத்திக்கோங்க, நிச்சய வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். பிரிஞ்சு போன நபர், அது யாராக இருந்தாலும் சரி, உங்கள் கணவரோ மனைவியோ உங்கள் லவ்வரோ அல்லது நீங்கள் ஆசைப்பட்ட நபரை வேறொருத்தர் வசிய கட்டு போட்டோ அல்லது வசிய மருந்து கொடுத்தோ வசியம் பண்ணி வச்சுருந்தாங்கனாக்கா இந்த முறையை பயன்படுத்துங்க, நிரந்தர தீர்வு உங்களுக்கு கிடைக்கும். நிறைய இடத்துல இந்த மாதிரி பிரச்சனைகள் இன்றைக்கும் இருந்துட்டு தான் இருக்குது. இதை நீங்கள் சரி பண்ணணுன்னாக்கா நாங்கள் கொடுத்துருக்க இயந்திரத்தை நாங்கள் சொல்கிற முறைப்படி பயன்படுத்துங்க. ஒரே ஒரு தடவை பயன்படுத்தினா போதும். இதற்கு டைமிங் கிடையாது, எப்போ வேணுனாலும் பண்ணலாம். குறிப்பிட்ட இடம்ல தான் உக்காந்து பண்ணணுங்கிற அவசியமும் கிடையாது. எங்கே வேணும்னாலும் நீங்கள் உக்காந்து பண்ணலாம். ஒரு ஒயிட் கலர் பேப்பரில் ஒரு பிளாக் கலர் பேனாவால் நாங்கள் கொடுத்துருக்கிற எந்திரத்தை நாங்கள் சொல்கிற முறைப்படி வரைஞ்சிக்கோங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த எந்திரத்தை ஒயிட் கலர் பேப்பர் பிளெயின் பேப்பரில் பிளாக் கலர் பேனாவால் வரையணும். இப்போவே ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருப்பீங்க. ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டு அதுக்குள்ளார 4 சின்ன பாக்ஸு, 2 நீளமான பாக்ஸு, இதில் இருக்கிற மாதிரியே நீங்கள் வரைஞ்சிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. ஆனால் உள்ளே இருக்கிற அந்த நம்பர்ஸ், அந்த எழுத்துக்கள்லாம் நாங்கள் சொல்கிற முறைப்படி நீங்கள் நிரப்பணும். அப்படி பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு நிச்சய பலன் கிடைக்கும். இப்படி நாங்கள் சொன்ன முறைப்படி வரைஞ்சி முடித்த அப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா, இதை வந்து மடிக்கக்கூடாது. எந்திரத்துக்கு நடுவில் ஷைத்தான் அப்படின்னு எழுதியிருக்கும். அந்த ஷைத்தான்கிற எழுதியிருக்கிற அந்த இடத்துல நீங்கள் விரும்புகிற நபருடைய உருவத்தை வரவழைச்சி பார்க்கணும். கீழே அவங்களுடைய பேரை எழுதுங்க. ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி அவங்க பேரை எழுதுங்க. எழுதி முடித்த அப்புறம் நடுவில் இருக்கிற கட்டத்தில் அவங்களுடைய உருவத்தை வரவழைச்சி பாருங்கள். நிச்சயமாக அவங்களுடைய முகம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அப்படின்னாக்கா ஃபோட்டோவை பார்த்துட்டு இந்த எந்திரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த எந்திரத்தில் அவங்க முகம் தெரியும். தெரிஞ்ச உடனே நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, உங்கள் ஷூவாலேயோ அல்லது நீங்கள் போட்டிருக்கிற செருப்பாலேயோ 70 முறை இந்த எந்திரத்துக்கு மேலே அடிக்கணும். மொத்தம் 70 டைம்ஸ். இப்படி ஒவ்வொரு முறை அடிக்கும்போதும் அவங்க பேரை சொல்லிகிட்டே அடிங்க. 70 முறைக்கு 70 முறை பேர் சொல்கிற மாதிரி சொல்லிட்டு அடிச்சிருங்க. அடித்த அப்புறம் இந்த எந்திரத்தை மடிக்கக்கூடாது. ஓடுற தண்ணியில் போடணும். அது அசுத்தமான தண்ணியாக இருந்தால் கூட பரவாயில்ல, இல்லைன்னா கிணத்துல கூட போடலாம். இப்படி பண்ணுற பட்சத்தில் அவங்களுக்கு இருக்கிற அந்த சேஷ்டை, அந்த கோபம், உங்கள் மேலே இருக்கிற அந்த வெறுப்பு எல்லாமே போய் ஒரு புது மனுஷனாக அல்லது மனுஷியாக மாறி உங்ககிட்டே திரும்ப வந்துடுவாங்க. நம்பிக்கையோடு பண்ணுங்கள், வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். இப்போ ஸ்க்ரீனில் எந்திரத்தை பார்க்கலாம்.
இந்த மாதிரி ஒயிட் கலர் பேப்பரில் பிளாக் கலர் பெனாவால் ஒரு பாக்ஸ் வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சி முடிச்சப்பறம் ரைட் ஹேண்ட் சைடு மேலே வந்து 5 3 அப்படின்னு எழுதுங்க. அதுக்கப்புறம் லாம் அலிஃப் ஜே மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அது மேலே இருக்கிற பாக்ஸில் அது பக்கத்தில் 1 மாதிரி இருக்கும், லாம் அலிஃப். அதே மாதிரி பக்கத்துலேயும் போடுங்க லாம் அலிஃப். அதுக்கப்புறம் 1 3ன்னு போடுங்க மேலே இருக்கிற கட்டத்தில் லெஃப்ட் ஹேண்ட் சைடு மேலே. அது கீழே வாங்க மீம் கேள்விக்குறி மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, மீம். அதே மாதிரி ரைட் ஹேண்ட் சைடு ஒரு பாக்ஸ்குள்ளே இருக்க மீம்னு போடுங்க, கேள்விக்குறி மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அது மீம். போட்ட அப்புறம் கீழே வாங்க 2 9 போடுங்க. அதுக்கப்புறம் 1 4 போடுங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் லாம் மீம் போடுங்க ரைட் ஹேண்ட் சைடு. அதுக்கப்புறம் லெஃப்ட் ஹேண்ட் சைடு கீழே இருக்கிற பாக்ஸில் சொல்கிறேன், லாம் மீம் போட்டு கீழே பேர் எழுதுங்க. எழுதிட்டு நடுவில் ஷைத்தான்னு கடைசியாக எழுதுங்க. எழுதி முடிச்ச அப்புறம் அதில் ஒரு வார்த்தை வர வச்சு நாங்கள் சொன்ன மாதிரி 70 முறை அடித்து நாங்கள் சொன்ன முறைகளை கரெக்டாக பண்ணுங்கள். வெற்றி நிச்சயமாக உறுதியாக உங்களுக்கு கிடைக்கும்.